பை.
மும்பை ஏர்போர்ட் வந்து திரும்ப எல்லோரும் மும்பையில் இறங்கி இது உள்ளே நுழைவாயில் வெளியே வருகிற
வாங்க வாங்க, உங்களுக்கு தான் வெயிட்டிங், வாங்க.
இருக்கோம். ஓகேவா? அப்படியே வந்து வெளியே அந்த ஹாலுக்கு போகிறோம்.
ஆ வீடியோ வீடியோ உட்காந்தா எந்திரிக்கிறது இல்லை என்ன?
சத்ரபதி சிவாஜி
ஆ பாத்ரூம் பண்ணலாம் இல்லையா? அங்கே எந்திரிச்சு போலையா?
ஏர்போர்ட்டில்
ஏன்?
ஏர்போர்ட்லேருந்து உள்ளே வந்து ஃப்ளைட்லேருந்து இறங்கி அப்படியே வெளியே வந்துட்டுருக்கோம். வந்து பாருங்க, நாங்கள் வந்த ஃப்ளைட்டு இதுதான், இண்டிகோ. இந்த ஃப்ளைட்டில் தான் இறங்கி முன்னாடியே வந்தோம். அடுத்தடுத்து ஃப்ளைட்டில் இறங்கிட்டுருக்காங்க. கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். ஆமாம், பாருங்க மேலே ஃப்ளைட் போகுது. இதே ஜாலியாக இருந்தது ட்ரிப்பு. அப்படியே வந்து அவர் தாங்க சத்ரபதி
வீடியோ எடுத்துக்கிட்டீங்க, ஃபோட்டோ எடுங்க.
போட்டோ எடுத்து
சிவாஜியோட ஃபோட்டோஸ் அங்கே இருந்தது.
அவங்க இருங்க, மாமியார் ஃபோட்டோ.
வீடியோ எடுத்தோம்.
இது.
வீடியோ எடுத்தோம். ஒரு ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் எடுத்து தெரியுதுங்களா யாருன்னு உங்களுக்கு?
ஆ.
பாருங்க, இந்த மாதிரி ட்ரிப்பில் யார் வந்தீங்க அப்படிங்கிறத கமெண்டில் போடுங்க. பாருங்க, நான் இருக்கேன் எங்கள் வீட்டில். ஆமாம், என் மாமியார் இது. மும்பை ஏர்போர்ட்டோட என்ட்ரன்ஸ் வீடியோ ஆரம்பிக்கலாம். இது வெளியே பார்க்கிங்கில் காருக்காக வெயிட்டிங்கில் நின்றுட்டுருக்கோம். மும்பை ஏர்போர்ட் வாசலில் வெளியே வந்து நிற்கிறாங்களா, ஒரு காரு கிடைக்காம எங்களை கூப்பிட்டு போய் சுற்றி காட்டுறவங்க பேர் சின்ன தம்பி. அவங்க நகரில் ஸ்நாக்ஸ் கடை வச்சுருக்காங்க. டூரிஸ்ட்லாம் ஃபுல்லாக சிங்கப்பூர், மலேசியா அவங்க கூப்பிட்டு போய் காட்டுறவங்க. அவர் பேர் தாங்க சின்ன தம்பி. ஆள் நல்ல டைப்பு தான், சூப்பர் டைப்பு. ஆமாம், இவர் மாதிரி ஒரு நண்பர் கிடைக்கிறது வந்து நல்ல மனுஷன் வரும். எங்கள் ஊர் தான்.
இதெல்லாம் தேடணும், வண்டி வாங்க சொல்லணும். இது ஈஸி, இறங்கி ஓடியாந்துடலாம் வெளியே.
பாருங்கள், எங்கள் காரு வரப்போகுது.
இங்கே பாரு, இந்த பாட்டு காதலர் தினத்தில் ஒரு பாட்டு பிடிப்பாங்களா, இந்த பில் டவர் காதலனும் அந்த பாட்டு டவர் மேலே நின்று பாடுவாங்களா, தெரியுதா இல்லையா? அங்கிட்டு வா, அங்கிட்டு வந்து பாரு. வீடு தான், அப்பார்ட்மெண்ட்டு தான். ஆமாம், வீடுமான்றா. அப்புறம் நான் பொய் சொல்லாதீங்க, பை சொல்லாதீங்க.
எங்கள் கார் இந்த வருது பாருங்கள், தான் எங்கள் கார்
கேள, அவர்கிட்ட போய் கேள, அது வீடா என்னன்னு கேளு.
வந்துச்சு. இந்த கார் தான்.
மாயாண்டி, ஒரு மாயாண்டி குடும்பம்.
போய் பயணம் செல்கிறோம்.
ஆ சொல்லுங்கண்ணா.
மாயாண்டிண்ணா, என் மாமா சொல்றாங்க டிவி இதுல நாடகத்துல நடிக்கிறாரு அப்படின்றாங்க.
முதல் சித்தி விநாயகர்,
நாடகத்துல நடிக்கிறீங்க?
ஆமாம், நான் போயிருந்தேன்.
அதுக்கப்புறம் வீடியோவை நீங்கள் பார்த்து
எந்த நாடகம்?
மலர் சீரியல்னு இப்போ லாஸ்ட்டாக போயிருந்தேண்ணே.
கமெண்டில் போடுங்க.
சரி,
அதில் இன்ஸ்பெக்டர் கேரக்டர் வருவேன்.
ஓகே, பாய்.
வருவீங்களா? எனக்கு சொல்லவே இல்லை.
ஆமாம், அப்போ வந்து.